ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருவனுடைய அதிசாரத்தை பற்றி சுருக்கமாக பதிவு செய்ய காத்துள்ளேன். இந்த கன்னி இருக்குதே, எதை எடுத்தாலும் சரி, கன்னிக்கு என்ன ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா எல்லாத்தையும் ஈஸியா நம்புறது. முதல்ல ஈஸியா நம்பக்கூடாதுங்க. உங்களுடைய மைனஸே உங்களுடைய வளர்ச்சியை கொடுக்கறது, உங்களுக்கு சவாலா இருக்கிறதே இறக்க குணம், எதையும் இயல்பா எடுத்துக்கிறது, கேர்லெஸ், அதிக கேர்லெஸ். என்ன செய்ய போகுது? கேர்லெஸ் கேர்லெஸ் இருக்கவே கூடாது. கன்னிக்கு அது அதிகமா இருக்கும். எதா இருந்தாலும் அசாதாரணமா எடுத்துக்கிறது. அதுக்கடுத்தது எல்லாத்தையும் நம்புறது. எதன் மூலம் நம்புறது? பாசத்தின் மூலம் நம்புறது. பார்த்தீங்களா? பாசத்தின் மூலம் நம்புறது. அப்ப பாசத்தின் மூலம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். அதை மட்டும் இருந்தா போதுமா? சரி, அப்ப இந்த குரு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கன்னிக்கு வரக்கூடிய அதிசார குரு ஏற்கனவே உங்களுடைய அவர் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? வில்லங்கம் பிடிச்சவர், உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவர். அப்ப மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. உங்களுக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை பார் மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வைன்னா என்ன ஆகும்? அஞ்சு. மூணுங்கிறது மறைவு, மூணுங்கிறது முயற்சி, மூணுங்கிறது குறுகிய பயணம். அதை வந்து அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அப்ப அந்த குழந்தைகள் அஞ்சுன்னா கரு, அஞ்சுன்னா அறிவு, அஞ்சுன்னா கற்ப கிரகம், அஞ்சுன்னா பூர்வ புண்ணியம், அதெல்லாம் செழிப்பா இருக்கும். அடுத்து அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை. அஞ்சாம் இடத்தை அதாவது மகரத்தை, உங்க ராசிலிருந்து அஞ்சாம் இடம் மகரத்தை ஏழாம் பார்வை. அப்ப ஏழுங்கிறது நண்பர்கள், ஏழுங்கிறது துணைவி, ஏழுங்கிறது வரக்கூடிய மனைவி மூலம் வரக்கூடிய வருமானங்கள். கண்டிப்பாக அஞ்சாம் இடத்தை வந்து ஏழுங்கிறது ரொம்ப வித்தியாசம் இல்லையா? அப்ப எல்லாமே கிடைக்கக்கூடியது. அதுக்கடுத்து ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஏழாம் இடம் சமசப்தம, உபயத்துக்கு உபயம், உபயத்துக்கு உபயம். அப்ப உபயத்துக்கு உபயம் கன்னியை வந்து யார்? மீனத்தை பார்க்கிறார். அப்ப மீனத்தை பார்க்கும்போது நிச்சயமாக ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது அந்த வீட்டுக்காரம்மாவுடைய அப்பா அம்மா மாமனார் மாமியா வழியில இருந்து வரக்கூடிய செல்வங்கள் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கஷ்டமா இருக்குதுங்க, மாமனார் வீட்டு தாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க, எத்தனை நாளைக்கு தாங்க நாங்க இங்க இருக்க முடியும், அதனால நான் வந்துட்டேங்க, வீட்டுக்காரம்மா கொஞ்சம் ஒரு மாசம் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு மாசம் கழிச்சு வரலாம், நீ இருந்துக்கன்னு நானும் சொல்லிட்டேன். அப்படி சொல்றேன் பார்த்தீங்களா? அதுதான் ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஏதாவது ஒரு வகையில ஒரு தர்மத்தை கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில ஒரு தர்மத்தை கொடுக்கும். நிச்சயமாக கன்னிராசிக்கு குருசாரம், இந்த அதி குருசாரம் கொஞ்சம் மத்தியம பலன், கொஞ்சம் மத்தியம பலன் தான் கொடுக்கும். ஏன்னா குருவும் புதனுடைய வீடும் உபயத்துக்கு உபயம் என்னைக்குமே ஆகாது, உபயத்துக்கு உபயம் என்னைக்கு ஆகாது. அதுக்காகத்தான் அந்த இடத்துல ஒரு மு ஒரு கம்மாவை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன, உங்க தொழில்ல என்ன தொழில், உங்களுக்கு என்னென்ன தொழில் இருக்குதோ, import, export, administrative, agent agent இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வரும்போது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ கமாண்டிங்கன்னா நம்ம சிம்மத்துக்கு சொல்கிறோம், அரசியலை சொல்கிறோம், அரசியல் சொல்கிறோம், நிர்வாகத்தை சொல்கிறோம். அப்போ கன்னிக்கு சொல்லும்போது இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, ஏற்றுமதி, இறக்குமதி, கமிஷன், கான்ட்ராக்டு, சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். லட்சுமி ஐக்கிரவர் லட்சுமி வழிபாடு, அயக்ரீவர் வழிபாடு, லட்சுமி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா கன்னி பூமாதேவி சப்தகன்னிகள் வழிபாடு. கன்னி ராசிக்காரவங்க பெரும்பாலும் சப்தகன்னிக்கு நான் ரொம்ப ரெஃபர் பண்ணுவேன். அப்ப சப்தகன்னிகள் வழிபாடு, சப்தகன்னிகள் வழிபாடு இதுக்கும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
கன்னி ராசி அன்பர்கள், எங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கடகம் உங்களுக்கு லாபஸ்தானம், பதினோராம் பாவம். லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு அப்படின் போது கன்னி ராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அது அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரதான் செய்யும். பொதுவா வந்து பாருங்க, புதனோட ஆதிக்கம், அதாவது புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. இதுக்கு குரு பகவான் பெருசா நல்லது செய்வாரா அப்படின்னா அப்படி நம்ம யோசிக்கிறது அப்படின்றத விட அவர் என்ன பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அந்த பாவத்துல அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை கரெக்டா செய்வார், அப்படி யோசிங்க. அப்ப லாபஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கன்னி ராசி அன்பர்கள் நீங்க உப்பு வியாபாரம் பண்ணலாம், ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம், பல்பொடி வியாபாரம் பண்ணலாம், கோலமா வியாபாரம் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்தலாம், மேன் பவர் சர்வீசஸ் வச்சு நடத்தலாம், இல்ல ஒரு பெரிய ஒரு ஜவுளி கடைக்கே ஓனரா இருக்கலாம். எதுவா இருக்கு அப்படின்னாலும், எந்த தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்ல ஒரு மேன்மை, முன்னேற்றம் உறுதி. அந்த தொழில்ல மேன்மை அடையுது, தொழில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது, லாபம் அதிகமா வருது, அந்த லாபத்தினால உங்களுக்கு பெருத்த மன சந்தோஷம், ஒரு நல்ல ஆதாயம் அப்படின்றது உறுதிங்க. சோ இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது வெறும் லாபஸ்தானம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு பரிபூர்ண ஆதரவு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of four and seven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், களத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் லாபாதிபதியா வரும்போது என்னென்ன மாதிரி நற்பலன் கொடுப்பாரு அப்படின்றது நான் சொல்லிட்டேன். அதுக்கும் மேல குருனோட உச்ச பார்வை மூணு அஞ்சு ஏழு மூணாம் பாவத்தை பாக்குறாரு. மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். கன்னி ஆல்ரெடி தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே ஜாஸ்தி, பெருசா கச்ச கச்ச கச்சன்னு பேசுவீங்க அப்படின்றது கிடையாது. ஆனா பேசுனா ரொம்பவே கரெக்டா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணியை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸ், ஜீனியஸ் பீப்புள்ஸ்னா அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி அதீத ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது கன்னி உண்டு. அதனாலதான் நிறைய கன்னி ராசி என்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி ஆபீஸ்ல வேலை செய்யறது, அந்த இன்வெஸ்டிகேஷன் குரூப்ல இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருப்பாங்க. இயல் இசை, நாடகத்துறை, ஆஹ் இந்த ஆடிட்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயம், மேக்ஸ், இந்த மேக்ஸ் டீச்சரு, ப்ரொஃபசர்ஸ், லெக்சர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல இருப்பாங்க. அவங்க இல்லாத ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்னாலே புதன் அங்க வந்துருவாங்க. கிரியேட்டிவிட்டி இல்லை அப்படின்னா உலகமே கிடையாது இல்லைங்களா? மாற்றம் ஒன்றே மாறாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்னியோட தாரகம் அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுங்க. தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இது சொந்த தம்பி தங்கச்சி இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளி ஒரு தம்பி தங்கச்சி இருந்தாலும் சரி, அண்ணன் அண்ணன் அக்கா அக்கான்னு உறவு முறை கூப்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எல்லா ஃபீல்ட்ல இருக்கவங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த லாபஸ்தானத்துல. இப்போ ஒரு ஆக்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்க, இயல் இசை நாடகத்துறையில இருக்கவங்க, அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நிறைய சான்சஸ் கிடைக்கும், நல்ல வெளியே டெவலப் ஆவாங்க, அவங்கள நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் இது லாபஸ்தானத்துல வந்திருக்கிறதுனால எந்த விதத்துல லாபம் வரும் வேலை செய்யறவங்களுக்கு அப்படின்றது நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல உச்ச குருவோட பார்வை. நான் ரொம்ப நாளா குழந்தை இன்னைக்கு வைத்தியம் பண்றேங்க, நாலு முறை ஐவிஎஃப் பண்ணிட்டேன், பெருசா சக்சஸ் ஆகல. இந்த காலகட்டம் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோ, புரியுதுங்களா? எப்பயுமே இந்த நாங்க சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் சாலிடா இம்பாக்ட் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணும் அப்படின்னா சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும். சுய ஜாதகத்துல என்ன தசையில இருக்கீங்க, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, அவன் மேல சுபர்னோட பார்வை இருக்கா இல்ல அசுபர்களோட பார்வை இருக்கா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, நட்சத்திரம் சார வாங்கினவன் நல்லா இருக்கானா, இத்தனை விஷயம் பாத்தீங்கன்னா போதும். இத்தனை விஷயம் எப்படிங்க பார்க்க முடியும்? அட்லீஸ்ட் தசநாதன் நல்லா இருக்கானாவது பாருங்க, சரிங்களா? ஓகே, தென் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்தை பாக்குறதுனால நிறைய பேருக்கு குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் விஷயம். பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவெல்லாம் இருக்குங்க, எங்க வீட்டுல பிரிச்சே கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்க மாமனார். நிறைய பேருக்கு பிரிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து பத்து வீடு வாசல் எல்லாமே இருக்குங்க, நல்ல ரேட்டுக்கே வியாபாரம் போக மாட்டேங்குது, நல்ல ரேட்டுக்கு வியாபாரம் போகும். குழந்தைங்க ரீதியா மனக்கசப்பு மனசஞ்சலம், குழந்தைங்க என்ன ரொம்ப பாடாப்படுத்துறாங்க. குழந்தைங்க அமைதியாகும், நூறு பர்சன்ட் அமைதியாயிடுவாங்களா? அவ்வளோ எதிர்பார்க்கறதுங்க. ஓரளவுக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களோட கேரக்டர்ல வந்து மாற்றங்கள் அப்படின்றது வரும். ஆல்ரெடி அவங்க கேரக்டர் ரொம்ப டெட்ரேட் ஆயிருக்குங்க, என் பிள்ளைதானா இதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு என் பிள்ளை மோசமாயிருக்கு. இப்ப பரவாயில்லை, ஆஹ் வெளியே சொல்லி நம்ம கௌரவப்படுற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நம்மள தொல்லை பண்ணாத தொல்லை பண்ணாத அளவுக்காவது பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல ஏழாம் பாவம் களத்திர ஸ்தானத்துல உச்ச குருவோட பார்வை. கன்னிராசி அன்பர்கள், நீங்க உங்களோட லைஃப் பார்ட்னரோட ஒரு நல்ல உறவு முறையை பேணி காக்கிறதுக்கு இந்த உச்ச குரு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். எனக்கும் எங்க பார்ட்னருக்கும், அதாவது எனக்கும் என்னோட லைஃப் பார்ட்னர், நான் கன்னிராசி சென்னுக்கு, எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும், நான் கன்னிராசி லேடி, எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா முழுசும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டோங்க. ஒரே வீட்டுல இருக்கோம், மனதளவுல வந்து எப்பயோ பிரிஞ்சுட்டோம். ஆஹ் நாங்க ஆல்ரெடி பிரிஞ்சு பிரிஞ்சு வேற வேற வீட்டுக்கே வந்துட்டோம், டிவோர்ஸ் நோக்கி போயிட்டோம், டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், டிவோர்ஸே ஆயிடுச்சு அப்படின்னா லைஃப்ல இன்னொரு பார்ட்னர் வருவாங்க. டிவோர்ஸ் நோக்கி போறோம், அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூட நடுவுல நாலு மத்தியஸ்தர்கள் வருவாங்க. அட என்னப்பா குழந்தைங்க கொஞ்சம் பாருப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடுப்பா அப்படின்னு மத்தியஸ்தர்கள் வந்து உங்களை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது புரியுதுங்களா? நிறைய கன்னி இளம் வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா லவ் ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த லவ் வந்து ஒரு நல்ல லவ் தான் இருக்கும், புரியுதுங்களா? நல்ல பொண்ணே அமையும். ஆக ஆஹ் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த விரிசல் அப்படின்றதுல ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது. என்னங்க இம்ப்ரூவ்மெண்ட்னா விரிசல் இன்னும் பெருசாயிடுமா? அப்படி கிடையாது. அந்த விரிசல் வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யமா மாறுறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னிராசி என்பது நீங்க பிசினஸ் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல இணக்கம், நல்ல உறவு, அதனால பிசினஸ் டெவலப் ஆகுது, அதனால தொழில் எஸ்டாப்ளிஷ் ஆகுது, அதனால நல்ல லாபம் வருது, அதனால ஒரு ஹாப்பியான லைஃப் நீங்க வாழறது, இதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக ஆஹ் கன்னி எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கு ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலாம்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பெயர்ச்சி பலன் தான் சொல்ல போறேன். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டிருந்த கன்னிராசிக்காரர்கள் லாபம், லாபம்னாலே நல்லது தானே, அந்த லாபத்தை பெற போறீங்க. எந்த வகையில? வேலையில பெற போறீங்க, தொழில பெற போறீங்க, வியாபாரத்துல பெற போறீங்க, கொடுக்கல் வாங்கல பெற போறீங்க, எல்லா வகையிலுமே பெற போறீங்க. உங்களுக்கு இது நன்மை தரக்கால காலமாக அமைய போகிறது. பதினோராம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறதுனால் அவருடைய பார்க்கை பார்வை பெற்றும் இடங்களுமே ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதனால எல்லா வகையிலுமே ஏற்றம் நடக்க போகுது.
பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். ஆஹ் முழு மூச்சா ஈடுபடுவீங்க. குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஆஹ் கணவன் மனைவி ஒரு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அது இல்லாம கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் அடிக்கடி திட்டம் போட்டு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, எதுவுமே நடக்காம போகும். அது எல்லாமே இப்போ நடக்க போகுது. இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாமே பெறப்போகிறது. ஏனென்றால் குரு மங்களகார என்ற செவ்வாய் பார்த்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பார்வை பெற்ற இடங்களாமே உங்களுக்கு கண்டிப்பா நல்லதுதான் செய்ய போகுது. அப்போ ஆஹ் சிறு சிறு பிரச்சனைகள் பிரயாணத்துல வந்தா கூட உங்களுக்கு சுபமாக தான் இருக்க போகுது. சகோதர உறவு பலப்படும். அது இல்லாமல் வந்து ஆஹ் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆஹ் கணவன் மனைவி அந்யோன்ய உறவு சுமூகமாக இருக்கும். அது இல்லாம பெரிய மனுஷ தொடர்பு கிடைக்கும். புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வருவீங்க. ஆஹ் ஒற்றுமையோடு இணைஞ்சு எல்லாரும் பணியாற்றினீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்க போகுது. அது இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பழமையான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ற கோயிலுக்கெல்லாம் நீங்க தான தர்மம் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம், அவ்வளவுதான். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாலே போதும். நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது ஆஹ் முருகப்பெருமானை வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வணங்கி வழிபட வேண்டும். அது இல்லாமல் பெருமாளை வழங்கி வழிபட்டாலுமே ஆஹ் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளை வழிபட வேண்டும். ஆஹ் சிவனையும் அந்த சக்தியோடு சேர்ந்து வழிபட வேண்டும். இப்படி இருவராக ஜோடியா இருக்கிற தெய்வங்களை வணங்கி வழிபட வேண்டும். அப்போ உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு வந்திருக்கிறார். அப்போ பதினோராம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலுமே நன்மை தான் செய்யும். அது பாப கிரகமா இருக்கட்டும், சுபகிரகமா இருக்கட்டும். அப்போ குரு சுபகிரகம், அதிலும் அதி சுபரவர், அதுவும் உச்சம் பெற்ற வீடு அது. அதனால உங்களுக்கு லாபங்கள் பெருகும், எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்கும். கன்னிராசிக்காரங்களா இவங்க அப்படின்னு நினைக்க சொல்ற அளவுக்கு, உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நல்ல வசதிகள் பெற்று எல்லா வகையிலும் ஏற்றம் பெற்று சிறப்போட வாழப்போறேன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு தற்போது உள்ளே வருகிறார். பொறுமையாக நிதானமாக எவ்வளவு நாள் காத்திருந்து காத்திருந்து வாழ்க்கையில வெற்றி வருமா, ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சி வந்துருமான்னு காத்திருக்கிற அன்பார்ந்த கன்னிராசினியர்களுக்கு பொறுமையின் சிகரம் நீங்கள் உறுதியாக வெற்றி பெற வேண்டும் என்பதை வெற்றி கனியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி இருக்க போகிறது. பொறுமையின் சிகரம் வெற்றி கனி என்பது உங்களுக்கு கொடுக்குற டாபிக். அப்ப இந்த டாபிக்கை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா your top list of உங்க லைஃப் டாப் லிஸ்ட்ல இருப்பீங்க. நீங்க எந்த துறையில வேணாலும் இருங்க, எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் வேலை பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, தனியார் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு கூலி வேலை பார்த்தாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலையில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொறுமையை சோதித்த குரு பகவான் இனிமேல் சாதனையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி கனியை கொடுக்க போகிறார். நம்முடைய கன்னி ராசி மாணவ செல்வங்கள்லாம் இந்த குரு பகவானுடைய அதிசாரம் பயிற்சிக்கு மூலமாக நல்ல சூப்பரா படிக்க போறீங்க. பிரம்மாண்டம், ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. ஏதாவது ஒரு போட்டி வைக்கிறாங்க ஸ்கூல்ல இல்ல காலேஜ்ல, உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஓரியன்டா எந்த போட்டி வச்சாலும் போட்டியில கலந்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரிதான் நீங்க டாப் லிஸ்ட்ல வருவீங்க. ஒரு வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஓஹோன்னு கொண்டு போன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை குரு பகவானும் நல்ல ஒரு மாற்றத்துல கொண்டு போக போறாரு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்காரு. பதினொன்னாம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப முயற்சி ஸ்தான அதிபதியுமே ஆல்ரெடி என்ன பண்றாரு, அந்த ராசியில தான், அதாவது மூன்றாம் இடத்து அதிபதியுமே செவ்வாயுமே என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட உங்களுடைய மூன்றாம் இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, முயற்சி கொஞ்சம் வேகமாகும், முடியாதுங்கிற விஷயம் உங்களை விட்டு கடந்து போகும் என்பது உண்மை.
அதே போல உங்களுடைய படிப்பு திறன், அறிவு திறன் எல்லாமே நீங்க ஒரு மெய் சிலிர்க்கிற அளவுக்கு சூப்பரா பண்ணுவீங்க. அதே ஒரு விஷயத்த சொன்னா ஒரு வார்த்தை சொல்லுவோம் பார்த்தீங்களா, கற்பூரம் மூறி, அதாவது பச்சை கற்பூரம் எப்படி பத்திக்கிறோம், பட்டுன்னு பத்திக்கிறோம். அதே மாதிரிதான் ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே கேட்ச் பண்ணிடுவீங்க. கேட்ச் பண்ணி அதை கொண்டு போகக்கூடிய ஃபாலோ போய் வேற லெவல்ல இருக்கும். சும்மா சாதாரணமாலாம் போக மாட்டீங்க. அப்டேட் அப்டேட் அப்டேட், எல்லா விஷயங்களிலும் அப்டேட் என்ற வார்த்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல நம்மளுடைய கன்னி ராசியை கிட்டத்தட்ட சனி பகவான் தன்னுடைய ஏ ஏழாம் பார்வை மூலமாக வக்ர நிலையிலிருந்து பார்த்து கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டாரு. புரியாத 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 புதிருக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி லைஃப் போச்சு. நட்புனாலையும் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுனாலும் பிரச்சனை, ஒரு தொழில ஒரு என்ன சொன்னா ஒரு தொழில் பண்றோம்னா கஸ்டமர் மூலமா பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்த நம்முடைய கன்னி ராசி அன்பர்கள் இனிமே பிரச்சனை கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிட்டேன், நான் சாதிக்க பிறந்தவ, நான் சாதனையான நபர், நான் உறுதியாக சாதிப்பேன் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகிறது. மேற்படிப்புக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாடு பயணம் போகணும்னு ஆசைப்படுறீங்க, வெளி மாநிலத்துல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உள்ளூரே பிடிக்கலையா? இந்த கன்னி ராசிக்கு மெயினா ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். தன்னுடைய உள்ளூர்ல இருந்து தொழில் பண்றதை விட வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலயோ வெளிநாட்டுலயோ போய் தொழில் பண்ணும்போது சூப்பரான லாபம் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல பிசினஸ் பண்ணுவதை விட அட்லீஸ்ட் வெளியூர்ல போய் தொழில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான தன்மை உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய சமயோக புத்தியை நீங்க உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்ப கிரகங்கள் இந்த வாய்ப்பை கொடுக்குதுன்னா அது நீங்க செஞ்ச யோகம், நீங்க பல பேருக்கு செஞ்ச தியாகம், பல பேருடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்த தீப ஒளி உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நிறைய விஷயங்கள்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறார். சும்மா அப்படியே போட்டு டிஸ்டர்ப் ஆயிட்டு என்ன பண்ணதில்ல ஏது பண்ணதில்ல எதுவுமே கிடையாது. உங்களால உங்களால எல்லாமே முடியும். உங்களால் முடியாதுன்னா வேற யாரால முடியும் சொல்லுங்க. நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா நம்ம நாட்டுல நடக்கிற பிரச்சனைகளுக்கும் அதே போல எதிர்நாட்டவர்கள் எதிர்நாட்டுக்காரர்கள் கொடுக்கின்ற தாக்கத்துக்கும் சரியான விடையை கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறன் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இதை இப்படி நகர்த்தினா இந்த இடத்துல அடி விழும், இந்த இடத்துல காய் வச்சோம்னா அந்த இடத்துல பொருள் கீழே விழும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அறிவுத்திறனை நீங்க அற்புதமா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ப உங்களுடைய சூழ்நிலையில நீங்க அப்டேட்டை நிறைய படிச்சு வச்சிருக்கீங்க. ஸோ இதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா என்னன்னா எந்த இடத்துல பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். எல்லா இடத்துலையும் போய் நீங்க வந்து அதை செஞ்சு காய்க்கிறதோ அல்லது அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை போய் வெளிப்படையா சொல்றதோ உங்களுக்கு நன்மை பயக்காது.
உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்களுடைய புதிய செயல்பாடுகள் அனைத்துமே உங்கள் லைஃப்ல எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியையும் எதிர்பார்க்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய கன்னி ராசி நேர்கள் என்ன வழிபாடு செஞ்சா மாற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க சிவன் கோயிலில் உள்ள அல்லது முருகன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை மனசார வழிபாடு செய்யும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை குரு பகவானை போற்றி குரு பகவானை போற்றி என்று நீங்க மனதார வலம் வருவது மூலமாக உங்களுடைய மனசுல உள்ள கவலை, மனசுல உள்ள பிரச்சனை, மனசுல உள்ள போராட்டம் எல்லாமே உங்களை விட்டு கடந்து போயிடும். ஸோ அனைத்து விதமான ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க சரியான முறையில கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க லைஃபும் சூப்பராக இருக்கும். உங்க லைஃப் எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமைப்பாக குரு அதிசார பயிற்சியாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையா இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.